தமிழ் நல்லா படித்து ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண் எடுத்ததுனால பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே பயப்படுறாங்க. பாட்டி, சேது, தமிழ் எல்லாருமே பயப்படுறாங்க. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வராரு ராஜாங்கமும் வந்து பேசுகிறாரு. உங்கள் மருமக இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாமரோட அம்மாவுக்கு எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. இவர் என்னதான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கும் அப்படியே கோவமாக வருது. இல்லை இவங்க வந்துட்டு டாக்டர் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் படிக்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே இன்னும் அதிகமாக கோவம் வருது எல்லாருக்குமே. சரி நீ பேட்டி கொடுமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பயங்கர கோவமாக உள்ளே போகிறாரு. அப்படியே தமிழ்கிட்ட எல்லாமே கேட்குறாங்க. இங்கே பாருமா, எல்லாமே நீ வந்துட்டு டாக்டர் ஆவியா, நல்லா படிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக எனக்கு அதான் ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்க மற்ற எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அங்கேருந்து இன்னொரு கார் வருது. வந்தவொடனே அவங்களும் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ வந்து ஆறுநூறுக்கு ஆறுநூறு ரீ எக்ஸாமில் எடுத்திருக்க, அதனால் உனக்கு வந்துட்டு மார்க் ஷீட் கொடுத்துட்டு போகலான்னு நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கங்க்ராச்சுலேஷன், சூப்பர்மா, இன்னும் நீ நல்லா படிக்கணும், இதே மாதிரி இருக்கணும், உன்னோட ஆசை எல்லாத்தையும் நீ நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாருமே உள்ளே வந்தவொடனே வா உன்னை மாமா உள்ளே கூப்பிடுறாரு வா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து கூப்பிடுறாங்க. வெளியே சேது நின்றுட்டு இருக்காரு. அப்பாவுக்கு தெரியாமல் எக்ஸாம் எழுதிட்டோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, அப்பா வேற பயங்கரமாக கோவமாக இருக்காரு. ஏற்கனவே அவர் என்கிட்ட பேசாமல் போயிட்டாரு, இப்பயும் என்கிட்ட பேசாமல் போயிட்டா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. இங்கே பாரு, உன்னால அப்பாவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே தமிழ் உள்ளே போகிறாங்க. சேதுவும் உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே அமைதியாக இருக்காரு. அப்போ தாமரையோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் யாருக்குமே தெரியாமல் எப்போ நீ போய் பரீட்சை எழுதுன சொல்லு, உண்மையாக நீ தான் பரீட்சை எழுதுனியா, எதுக்காக போய் எழுதுன? இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, யாருமே படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. தாமரை, சித்ரா யாருமே படிக்கலை, இவ மட்டும் போய் திருட்டுத்தனமாக போய் பரீட்சை எழுதியிருக்கா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் கத்துறாங்க, தாமரையோட அம்மாவும் கத்துறாங்க. எல்லாருமே பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இதை பண்ணியிருப்பா, எப்படி போய் பரீட்சை எழுதுன, எப்படி எழுதுன சொல்லு. ஆமாம் நீயே பரீட்சை எழுதுனியா, இல்லை இந்த ஆளெல்லாம் வச்சு எக்ஸாம் எழுதுவாங்களே அந்த மாதிரி தான் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. தமிழ் அப்படியே அமைதியாக இருக்காங்க. பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருடி, அவளை கேட்காத, நான் தான் அவளை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமாக வருது. அது எனக்கு முதுகில் கரண்ட்டு வைக்கணும்னு சொன்னாங்கல்ல ஒரு வாரம், அப்போ தான் கரண்ட்டு வைக்காமல் இவளை நான் ஒரு வாரமும் சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எக்ஸாம் எழுத வச்சேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது. பயங்கரமாக கோவமாக இருக்கு. அப்படியே பார்க்குறாரு. நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா அத்தை, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? உங்கள் பையனுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல, எந்த பொண்ணும் இந்த வீட்டில் படிக்கிறதில்ல, நீங்கள் எப்படி தமிழை கூட்டிகிட்டு போய் பரீட்சை எழுத வச்சிங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போய் கோவமாக கத்துறாங்க.
உனக்கு ஒன்று தெரியுமா, என் பையன் இன்னைக்கு அமைச்சராக இருக்கான், அதுக்கு காரணமே தமிழ் தான். தமிழ் வந்து நல்லா பாட்டு பாடி ஒரு பிரச்சாரம் பண்ணதுனால தான் என் பையன் அமைச்சர் ஆனான். அதனால் அவள் என்கிட்ட வந்து கேட்டா, எனக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் சொல்கிற சொல்ல கரெக்டாக காப்பாற்றுறோன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால தான் நான் அவளை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அதை கேட்டோன்னே ராஜாங்கத்துக்கு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. அம்மா நீ ஏம்மா இப்படிலாம் பண்ண, நீ எதுக்காகம்மா எனக்கு பிடிக்காத விஷயத்த நீ பண்ண, எனக்கு வர கோவத்துக்கு நீ என்கிட்ட பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே உள்ளே போகிறாரு. பயங்கரமாக பாட்டி டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு சேது. சேதுவாலையும் எதுவுமே பண்ணவே முடியல, தமிழாலும் எதுவுமே பண்ண முடியல. தமிழ் அப்படியே பாட்டிக்கிட்ட வராங்க. என்னால் தான் பாட்டி உங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா உங்கள் பையன் உங்ககிட்ட பேசல பார்த்தீங்களா, இவருக்கு பிடிக்காத விஷயத்தை எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் அப்படியே கத்துறாங்க. தமிழோட அம்மா ரெண்டு பேருமே சேது பாட்டியை பயங்கரமாக திட்டுறாங்க. பாட்டியால் எதுவுமே பேசவே முடியல. சேதுவும் ஒன்றுமே சொல்ல முடியாமல் அங்கேருந்து போறாரு. தமிழும் அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து மலர் வராங்க. இங்கே பாரு தமிழ், கொஞ்சம் யோசி தமிழ், நீ வந்து படிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு, வேண்டாம் விட்டுரு, மாமாவுக்கு தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. அப்படியே தமிழ் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. என்ன தமிழ் நான் பேசிகிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேசவே மாட்டேற, அமைதியாக இருக்க அப்படின்னு மலர் கேட்குறாங்க. இல்லை நான் டாக்டர் ஆகணும், அதுதான் அதுதான் என்னோட ஆசை, குறிக்கோள், என்னோட ரத்தம் முழுக்க எண்ணம் எல்லாமே நான் டாக்டர் ஆகணும்னு தான் இருக்குது. என்னால் என்னை மாற்றிக்கவே முடியாது எந்த சூழ்நிலையிலும், கண்டிப்பாக நான் வந்து டாக்டர் ஆவேன், நான் ஆவேன் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். என்ன தமிழ் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இல்லை யோசிக்க ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக நான் டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. அப்படியே மலர் பார்க்குறாங்க. மலரால் எதுவுமே பேசவே முடியல. எந்த எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் என்னோட எண்ணத்தை மாற்றிக்கவே மாட்டேன், மாற்றவும் என்னால் முடியாது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க.